பல கோடி தமிழக மக்களை கண்ணீர் கடல்ல ஆழ்த்தி விட்டு மீளா உறக்கத்துக்கு போயிட்டாரு கேப்டன் விஜயகாந்த். தன்னை தேடி வரவங்களை பட்டினியோட அனுப்பக்கூடாதுன்னு மத்த படப்பிடிப்பு தளங்கள்ல காஃபி டீ குடித்தால் என்னோட படப்பிடிப்பு தளத்துல எல்லாருக்கும் ஹார்லிக்ஸ் பூஸ்ட் கொடுங்கள் என சொன்ன விஜயகாந்த் எம்ஜிஆர் போலவே வள்ளலாகவே கடைசி வரைக்கும் வாழ்ந்து மறைஞ்சிருக்காரு. புரட்சி தலைவர் என எம்ஜிஆர் கொண்டாடப்பட்டாரு. அதே போல புத்தி கூர்மையில சிறந்து விளங்கிய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அளவுக்கு தொலைநோக்கு பார்வையும் புத்தி கூர்மையும் கொண்டு சினிமாவை சீராக வழிநடத்தியதைப் போலவே அரசியலிலும் தேமுதிக என்னும் கட்சியை ஆரம்பித்து மாபெரும் கட்சியாக உயர்த்தினார். புரட்சியும் கலைஞரும் சேர்ந்து விஜயகாந்துக்கு புரட்சி கலைஞர் என்கிற பட்டம் வைக்கப்பட்டது. அந்த பட்டத்தை தயாரிப்பாளர் கலைப்புலி எஸ் தானுதான் விஜயகாந்துக்கு வழங்கினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. விஜயகாந்த் எம்ஜிஆர் மற்றும் கலைஞரின் தீவிர ரசிகர் என்பதனால தான் சினிமாவில் சிறந்து விளங்க வேண்டும் என விஜயகாந்த் புரட்சி கலைஞர் என்கிற பட்டத்தை சரியாக பார்த்து வைத்தேன் என தயாரிப்பாளர் கலைப்புலி எஸ் தானுவை ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. விஜயகாந்தின் மறைவு சினிமா உலகத்தினரையும் பொதுமக்களையும் எந்த அளவுக்கு வேதனை அடைய வச்சிருக்கோ, அவர் கூட பல வருஷமா நண்பரா பழகி வந்த தயாரிப்பாளர் தானுவையும் இந்த இழப்பு பேரிடியா இறங்கியிருக்கு. புரட்சி கலைஞர் என்று மட்டும் இல்லாமல் கருப்பு எம்ஜிஆர் என்றும் அழைக்கப்பட்டவர் கேப்டன் விஜயகாந்த். இல்லை என்கிற சொல்லை அவருடைய வாயில இருந்து வராதுனும் எந்த உதவியா இருந்தாலும் கண்டிப்பா செய்யறேன், கவலைப்படாம போங்க என்று மட்டுமே சொல்லி வந்த விஜயகாந்த் என்று நம்மிடையே இல்லாதது மிகப்பெரிய துயரமான விஷயம்தான். அவருடைய ஆன்மா சாந்தியடைய ரசிகர்களும் பிரபலங்களும் தொடர்ந்து இரங்கல் தெரிவிச்சிட்டு வராங்க.